Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏலக்காயின் நன்மைகள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏலக்காயை பார்த்தீங்கன்னா நாம் தினமும் உணவில் சேர்த்து வந்தால் உயர் இரத்த அழுத்த பாதிப்பிலிருந்து நம்மை காத்து கொள்ளலாம். இது இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது, சிறுநீரை பெருக்கி உடலில் உள்ள கழிவுகளை அகற்றுகிறது. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனைக்கு பெரிதும் உதவுகிறது. வயிற்றில் ஏற்படும் அல்சர், ஆசிட் ரீஃப்ளக்ஸ் மற்றும் வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கு இந்த ஏலக்காய் தீர்வு அளிக்கிறது. ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போரிடும் பண்புகளும் உள்ளன. ஏலக்காயை நாம் தொடர்ந்து உணவில் சேர்த்து வந்தால் வாய் சுகாதாரம் மற்றும் வாய் துர்நாற்றம், கெட்ட சுவாசத்தால் அவதிப்படுபவர்கள் ஏலக்காய் சாப்பிட்டு வர இதற்கு முழு தீர்வு கிடைக்கிறது. ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மனதை நிதானப்படுத்தப்படுகிறது. இது கார்டிசால் ஹார்மோனை சுரக்க செய்து மன அழுத்தத்தை குறைத்து சுவாசித்தலை எளிதாக்குகிறது. ஏலக்காயின் வாசனை நமது மனதை சாந்தமடைய செய்ய உதவுகிறது. சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்களுக்கு அருமருந்தாக ஏலக்காய் திகழ்கிறது. ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிரிகளால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து நமது உடலை காக்கிறது. ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சனை கொண்டவர்கள் அதற்குரிய மருந்துகளுடன் ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலுக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவை அதிகரித்து எளிதாக சுவாசிக்க இது பெரிதும் உதவுகிறது. ஏலக்காய் எண்ணெய் முகத்தில் தடவி வந்தால் சருமத்தில் உள்ள துளைகள் அடைக்கப்பட்டு சருமம் பொலிவு கொண்டதாக மாறுகின்றன. ஏலக்காய் எண்ணெய் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கிறது. நூறு கிராம் ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் பதினோரு கிராம், கொழுப்பு zero milligram, carbohydrate six eight gram, மொத்த கொழுப்பு ஏழு கிராம், கலோரி முந்நூற்றி பதினோரு கிலோ கலோரி. இந்த ஏலக்காயில் நம்ம சத்துன்னு பார்த்தோம்னா vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்புச்சத்து, காப்பர், மாங்கனீசு உள்ளிட்ட சத்துக்கள் உள்ளன.
மேலும் பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை பிரச்சனையால் அவதிப்படும் ஆண்களுக்கு சிறந்த மருந்து பொருளாக பயன்படுகிறது. ஏலக்காயில் உள்ள சினியோல் என்னும் வேதிப்பொருள் ஆணுறுப்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. ஏலக்காயை அடிக்கடி தேநீரில் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை அதிகரிக்கும். மேலும் நரம்பு தளர்ச்சி சரியாகி நரம்புகள் வலுப்பெறும். இவ்வாறு இந்த ஏலக்காயில் ஏகப்பட்ட நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளன. எனவே நீங்களும் உங்களுடைய அன்றாட சமையலில் ஏலக்காயை சேர்த்து இதனுடைய நன்மைகளை பெற்றிடுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.